Moondrumudichuserial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நந்தினி இப்போ குடிச்சிட்டு செய்யும் கலாட்டாவுக்கு ஈடு இணையே இல்லைன்னு வந்து சொல்லலாம். நந்தினியை கம்பேர் பண்ணும்போது நம்ம சூர்யா சார் எவ்வளவோ பெட்டர்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போவும் குடிச்சிட்டு வந்து, அதாவது இப்போது சுந்தரவல்லி அம்மாவை ஏம்மா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? இப்போ நந்தினி என்ன தப்பா பண்ணிட்டா? சீர்வரிசை கொடுத்தது ஒரு குத்தமா? இனி நந்தினியை நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கி வைக்க நான் அவளை தூக்கி இன்னும் மேலே தான் வைப்பேன். இனிமேல் இந்த வீட்டுடைய வரவு செலவு கணக்கு எல்லாமே நந்தினி தான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் முடியாது. என்ன இந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரி கையிலெல்லாம் அதாவது வரவு செலவு கணக்கு கொடுத்தா இந்த வீட்டில் சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்க நாங்களாம் எங்கள் நடு ரோட்டில் போயிட்டு பிச்சை எடுக்கவா அப்படின்னு சுந்தரவல்லி அம்மாவும் பேச, மறுபக்கம் அருணாச்சலம் ஐயா இருந்துட்டு, அதாவது சூர்யா இதுக்கு மேலேயும் பேசிட்டே இருந்தால் வளர்ந்துட்டே போகும், நீ போய் சைலண்ட்டாக தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க இல்லையா? ஆனால் இன்னொரு பக்கம் என்னமோ நம்ம நந்தினி இருந்துட்டு இப்போ குடிச்சிட்டு ருத்ரதாண்டம் ஆட தயாராக இருக்காங்க. ஏன்னா இப்போது சூர்யா சாரை கேள்வி கேட்க நம்ம சூர்யா சார் இருந்துட்டு திரு திரு முழிக்கிறாங்க. சூர்யா சார் குடிச்சிட்டு தானே இவ்வளோ அன்டைமில் வரீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது நந்தினி நான்லாம் குடிக்கவே கிடையாது, என்ன இந்த நந்தினி கட்டியே போய் சொல்கிறீங்களா அப்படின்ட்டு சோபாவை அசால்ட்டாக ஒத்த கையில் டீல் பண்ணுவாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சோபாவை தூக்கி பார்த்துருப்பாங்க, ரெண்டு பேராலையும் அசைக்க முடியாதது. இப்போ நம்ம கு நந்தினி குடிச்சதுனால அவங்களுக்கு பலம் கூடி போயிருக்கோம் இல்லையா? அப்போது நம்ம சூர்யா சாரே வந்து மிரண்டு போயிடுறாங்க. என்ன நந்தினி உனக்கு இவ்வளவு பலமா அப்படின்னு. மறுபக்கம் நந்தினி நினைச்சா எதை வேணாலும் முடிச்சு காட்டுவா. உங்ககிட்ட எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு, ஏன் குடிச்சிட்டு வந்து என்னுடைய மானத்தையே வாங்குறீங்க அப்படின்னு இப்போ நந்தினி இருந்துட்டு குடிச்சிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நந்தினி இப்போ போதையில் இருக்கிறதுனால இந்த குடிகாரனை கட்டினி என்னுடைய வாழ்க்கையே பாலங்கணத்தில் தள்ள போல ஆயிடும் போல, வீணாக போயிடும் போல அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? நந்தினி சைலண்ட் ஆயிரு நந்தினி, நீ கத்தி கூச்சல் போட்டால் இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறபடியே இன்னொரு பக்கம் இந்த மாதவி, சுரேகா, அசோகன் இவங்க எல்லாரும் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க இல்லையா? அப்போதான் நம்ம நந்தினி இருந்துட்டு, சார் நீங்கள் சொன்னது எல்லாம் கரெக்டு தான், ஆமாம் நம்ம ஏதோ சண்டை போடுற மாதிரி இவங்க பாருங்க நம்மளை வந்து வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்ட்டு இப்போது நம்ம நந்தினிக்கு கொஞ்சம் போதை அதிகமானதுனால இப்போ யார் என்னன்னு சரியாக தெரியாமல், அதாவது மாதவியை பார்த்து என்ன சுரட்டவள்ளி சுந்தரி வள்ளி அம்மா அப்படின்னு இப்போ நம்ம நந்தினி இருந்துட்டு கூப்பிடுவாங்க இல்லையா? அப்போ மாதவி இருந்துட்டு என்ன நந்தினி உனக்கு என்னாச்சு, ஏதோ உங்ககிட்ட இருந்து பேட் ஸ்மெல் வருது, குடிச்சிருக்கியா அப்படின்னு வந்து கேட்கும்போது, சார் அப்போ இவங்களுக்கும் அதனுடைய வாடை வந்து தெரியுமா, அப்போ இவங்களும் அதை வந்து குடிச்சிருக்காங்களா, நான் குடிச்சதை இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மறுபக்கம் ஆல்ரெடி ஒருத்தன் குடிச்சதுனாலேயே இந்த வீட்டில் அடிக்கடி வந்து கலவரம் உண்டாகுது. போதாத குறைக்கு இப்போ நந்தினி வேலைக்காரிக்கும் குடிக்க வந்து கற்றுக் கொடுத்துட்டானா அப்படின்ட்டு இப்போ சூரிய மீது தான் இந்த சுந்தரவல்லி அம்மா இருந்துட்டு ரொம்பவே கோபமடைகிறாங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் நடக்குதுன்னு தெரிஞ்ச மாதிரி மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா இப்போ நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினி நீ பண்ண அளப்பறையே போதும், பேசாமல் வந்து சைலண்டாக தூங்குமா அப்படின்னு இப்போ நம்ம நந்தினியை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி கடைசியாக ஒரு வழியாக வந்து தூங்க வச்சிடறாங்க நம்ம சூர்யா சார்.